வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
குற்றம் சுமத்தப்பட்டால் கடுமையான நடவடிக்கை, அரசு அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்த புதிய அரசு. தனது பாதுகாப்பிற்காக விசேட பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு கோரி ரணில் கடிதம். வாகனங்களில் அரச இலச்சினை மீண்டும் நடைமுறைக்கு வரவுள்ள விசேட சுற்றறிக்கை. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பிரமுகர்களுக்கான பாதுகாப்பு தொடர்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள ரணில் தயார், வஜிர பகிரங்க அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரவுடன் முக்கிய பேச்சுவார்த்தை, இலங்கைக்கு வருகிறார் ஜெய்சங்கர். சாதாரண தர பரீட்சையில் தோற்றியோருக்கான முக்கிய அறிவிப்பு. பொது தேர்தலில் பொது சின்னத்தில் போட்டியிட தீர்மானம், எஸ் பி திசாநாயக்க தெரிவிப்பு. எல்லை தாண்டிய தமிழக மீனவர்கள் பதினேழு பேர் கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தயங்கப் போவதில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார்.
நேற்றைய தினம் கண்டியில் அஸ்கிரிய பீடாதிபதியை தரிசனம் செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்துள்ளார். எங்கள் ஆட்சியில் யாரேனும் குற்றம் சாட்டப்பட்டால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம். நாங்கள் ஏற்கனவே நேர்மறையான மாற்றங்களை செய்து வருகிறோம். இதுபோன்ற மாற்றங்கள் தொடரும். குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் சிலர் மீது ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளியிலிருந்து அரசு ஊழியர்களை அழைத்து வர முடியாது. இருப்பவர்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தினால் வழங்கப்படும் அனைத்து நியமனங்களுக்கும் அரசாங்கமே பொறுப்பு என்றும் தெரிவித்துள்ளார்.
புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் செயலாளருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பாதுகாப்பு குறித்து கடிதம் ஒன்றினை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தனது பாதுகாப்பிற்காக பாதுகாப்பு பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு கோரி ரணில் விக்ரமசிங்க இந்த கடிதத்தினை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி அந்த கடிதத்தில் ரணில் விக்ரமசிங்க கோரிய பாதுகாவலர்களது எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி மூன்று ஆகும். மேலும் பதினைந்து சமையல்காரர்கள், ஆறு மருத்துவ அதிகாரிகள் என பலர் கோரப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களை அகற்றுவதாக தற்போதைய ஜனாதிபதி உறுதியளித்துள்ள சூழலில் ரணில் விக்ரமசிங்க இந்த கடிதத்தினை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அரசு நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்களில் அரசு லட்சணையை திணைக்களம் அல்லது நிறுவனங்களின் பெயரை பயன்படுத்துவது தொடர்பான சுற்றறிக்கையை மீண்டும் நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
வாகனங்களை துஷ்பிரயோகம் செய்வதை தடுக்கும் வகையில் இவ்வாறு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வாகனங்களுக்கு அரச இலச்சினை மற்றும் சம்பந்தப்பட்ட அரச நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்துவதற்கான சுற்றறிக்கையை பொது நிர்வாகம், முகாமைத்துவம் மற்றும் சீர்திருத்தங்கள் அமைச்சு வெளியிட்டுள்ளது. அரச சின்னங்களை பயன்படுத்துவது தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையை மீளாய்வு செய்து சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டின் சுற்றறிக்கை வாகனங்களில் அரச இலச்சினையை பயன்படுத்துவது தொடர்பாக மட்டுமே அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் அந்த அறிவுறுத்தல்கள் முற்றாக பின்பற்றப்படவில்லை என கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கமைய அரச இலச்சினையுடன் அமைச்சு, திணைக்களம் அல்லது நிறுவனத்தின் பெயரும் குறிப்பிடப்பட வேண்டும் என திருத்தப்பட்ட சுற்றறிக்கையில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பிரமுகர்களுக்கான பாதுகாப்பு குறித்து மேற்கொள்ளப்பட வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக நாளை கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக பதில் பொலிஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். தற்போது பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள பிரமுகர்களுக்கான பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பில் ஆராயப்படவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயார் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியின் பணியை சரியாக செய்ய தவறியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். காலியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சுதந்திரத்தின் பின்னர் எதிர்க்கட்சியின் கடமைகளை உரிய முறையில் செய்ய தவறிய கட்சியாக சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதாக கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் செயல்திறனற்ற நிலைமையினால் மூன்று வீத வாக்குகளை கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் தேர்தலில் வெற்றியீட்டியதாக குறிப்பிட்டுள்ளார். சவால்களை வெற்றி கொண்டு எதிர்க்கட்சியின் பணிகளை ரணில் விக்ரமசிங்க செய்வதாகவும் பொது தேர்தலில் விரிவான கூட்டணி அமைத்து போட்டியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் வஜிர அபேவர்தன கூறியுள்ளார்.
இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்வதற்காக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இலங்கைக்கு ஒரு நாள் விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக தெரிய வருகிறது.
எதிர்வரும் நான்காம் திகதி அவர் இந்த விஜயத்தினை மேற்கொள்ள உள்ளார். முன்னதாக அனுரகுமார திசாநாயக்க புதுடெல்லிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த வேளை ஜெய்சங்கர் அவரை சந்தித்திருந்தார். இந்திய வெளிவிவகார அமைச்சரின் விஜயத்தின் போது இந்தியாவின் உதவியுடன் முன்னெடுக்கப்படும் பல திட்டங்கள் குறித்து ஆராயப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி தேர்தல் கால பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து வரும் கருத்துக்கள் உண்மைக்கு புறம்பானவை என மதுவரி திணைக்களத்தின் ஆணையர் எம் ஜே குணசிறி தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தின் கொள்கை பிரகாரத்தின் அடிப்படையில் கடந்த ஆண்டு மே மாதம் முதல் நூற்றி எழுபத்தி இரண்டு மதுபான அனுமதி பத்திரங்கள் மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதனூடாக சுமார் இருநூற்றி இருபது கோடி ரூபாய் வருமானம் ஈட்ட முடியும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிலுவைத் தொகையை நவம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்கு முன்னர் செலுத்துவதற்கு அனைத்து நிறுவனங்களும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கம் வாகன இறக்குமதி தடையை படிப்படியாக நீக்குவதற்கு வழிவகுத்த நிதி நிலைமைகள் அந்த அரசாங்க மாற்றத்திற்கு பின்னரும் மாறாமல் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க வலியுறுத்தியுள்ளார்.
தேவையான தொழில்நுட்ப பகுப்பாய்வுகளை நடத்திய பின்னரே முன்னைய அரசாங்கம் பரிந்துரைகளை வழங்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி முதலாம் தேதிக்குள் தனியார் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை முழுமையாக தளர்த்துவதற்கான திட்டங்களை முந்தைய நிர்வாகம் அறிவித்திருந்தது. நிதி நிலைமைகள் எதிர்பார்த்த பாதையில் தொடருமானால் தீர்மானத்தை தக்க வைத்துக் கொள்வது சாத்தியமாகும் என வீரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வாகன இறக்குமதி தொடர்பான இறுதி முடிவு தற்போதைய நிதியமைச்சகத்தினுடையது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சாதாரண தர பரீட்சையின் விடைத்தாள்களை மீள்திருத்தம் செய்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன.
இதற்கமைய அக்டோபர் முதலாம் திகதி முதல் பதினைந்தாம் திகதி வரை மீள்திருத்தம் செய்வதற்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் இணைய வழியூடாக உத்தியோகபூர்வமாக வெளியாகியிருந்தன. தற்போது வெளியாகியுள்ள பெறுபேறுகள் தொடர்பில் மேலதிக தகவல்களை பெற விரும்பினால் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு இரண்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு ஆறு ஆறு ஒன்று ஆறு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைக்குமாறும் பரீட்சை திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இம்முறை நாடளாவிய ரீதியில் நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது விண்ணப்பதாரர்கள் பங்கு பற்றியுள்ளனர். மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி எட்டு பாடசாலை விண்ணப்பதாரர்களும் அறுபத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஒரு தனியார் விண்ணப்பதாரர்களும் இதில் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மொட்டு கட்சி பொய்யாக கூட்டணிகளை அமைக்காது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் வேட்பு மனுக்களில் பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கூடுதல் சந்தர்ப்பம் வழங்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். வேட்பு மனு தயாரிப்பு தொடர்பில் இரண்டு குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளது. கீழ்மட்ட குழுவினால் தீர்மானங்களை எடுக்க முடியாத நிலையில் உயர்மட்ட குழுவின் உதவி பெற்றுக்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தேசியவாத முகாம்களை ஒன்றிணைத்து இந்த தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாகவும் இணக்கப்பாடில்லா தரப்புகளுடன் இணைந்து பொய்யான கூட்டணிகள் அமைக்கப்படாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன முன்னணியின் தேசியவாத கொள்கைகளுக்கு இணங்கக்கூடிய தரப்புகள் மட்டும் கூட்டணியில் இணைந்து கொள்ள முடியும் எனவும் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களை ஒன்றிணைத்து பொது தேர்தலில் பொது சின்னத்தில் போட்டியிட தீர்மானிக்கப்பட்டுள்ளது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களை ஒன்றிணைத்து பொது தேர்தலில் போட்டியிட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். போட்டியிடும் அரசியல் கட்சி அல்லது கூட்டணி சின்னம் குறித்து விரிவான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். பேச்சுவார்த்தையின் போது கிண்ணம், வெற்றிலை, நாற்காலி மற்றும் எரிவாயு சிலிண்டர் ஆகிய சின்னங்களில் போட்டியிட வேண்டும் என மாறுபட்ட யோசனைகள் முன்வைக்கப்பட்டன. இறுதியில் பொது சின்னத்தில் போட்டியிட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் வேட்பாளராக போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவும் திட்டவட்டமாக குறிப்பிட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு பிரதமர் பதவியை வழங்க தயாராக உள்ளோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட போவதில்லை. பொதுஜன பெரமுன இம்முறையும் படுதோல்வியடையும் என்பதை உறுதியாக குறிப்பிட முடியும் என்றார். நாட்டை விட்டு தப்பியோடியதாக வெளியான தகவல்களில் உண்மை இல்லை என முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரட்ன தெரிவித்துள்ளார். தாமும் தனது மனைவியும் நாட்டை விட்டு தப்பியோடியதாக சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வரும் பிரச்சாரங்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தாம் பிறந்த நாடு எனவும் இது தாம் வளர்ந்த வாழ்ந்த நாடு எனவும் வாழ்ந்து மரிப்பதும் இந்த நாட்டிலேயே எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டை விட்டு தப்பிச் செல்ல எந்தவித அவசியமும் கிடையாது எனவும் தாம் எந்தவிதமான பிழைகளும் செய்ததில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது இளமை காலம் முழுவதையும் நாட்டு மக்களுக்காகவும் எதிர்கால தலைமுறையினருக்காகவும் காடுகளில் தீவிரவாதிகளுடன் போரிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு தீவிரவாதிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நாட்டை விட்டு யாருக்கும் அஞ்சி தப்பிச் செல்ல போவதில்லை எனவும் தாம் எங்கும் தப்பிச் செல்லவில்லை எனவும் தம்மை எந்த நேரத்திலும் சந்திக்க முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சிற்றுண்டி உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலைகள் குறையவில்லை என நுகர்வோர் குற்றம் சாட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகாரிகள் தங்கள் மீது செல்வாக்கு செலுத்துவதில் கவனம் செலுத்தாததனால் உணவுப் பொருட்களின் விலையை குறைக்க வியாபாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் நுகர்வோர் குற்றம் சாட்டியுள்ளனர். சமையல் எரிவாயு, முட்டை மற்றும் இதர பொருட்களின் விலைகள் கணிசமான அளவு குறைந்துள்ள நிலையில் உணவுப் பொருட்களின் விலைகளை குறைக்காமல் லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வணிகர்கள் நுகர்வோரை ஒடுக்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் நாடு எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக முட்டை, கோதுமை மா மற்றும் உணவு உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்கள், சமையல் எரிவாயு, உள்ளிட்ட பல பொருட்களின் விலைகள் அதிகரித்தன. அதனுடன் உணவு உற்பத்தியாளர்களும் வர்த்தகர்களும் தமது உற்பத்தி பொருட்களின் விலையை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்ததால் வழமை போன்று இந்த நாட்டு நுகர்வோர் சுமையை சுமக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. செப்டம்பர் மாதத்தின் முதல் இருபத்தி ஐந்து நாட்களில் தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி ஓராயிரத்து அறுநூற்றி ஏழு ஆகும். மேலும் பிரித்தானியாவிலிருந்து ஏழாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஆறு சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து ஆறாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து ஆறாயிரத்து அறுநூற்றி நாற்பது சுற்றுலா பயணிகளும் வருகை தந்துள்ளனர். அதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான கால பகுதிக்குள் பதினான்கு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி இருபத்தி மூன்று சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. ஹம்பந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தில் ஒப்பந்த நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்த வீல்லூடர் சாரதியொருவர் சேமந்து மூலப்பொருட்கள் மேலே விழுந்து உயிரிழந்துள்ளதாக துறைமுக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் லுணுகம் வெகரவின தென்கரையிலுள்ள ஜனதான கிராமத்தைச் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த நபர் சீமந்து தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களை வீல் லோடர் மூலம் லொரிகளில் ஏற்றிக் கொண்டிருந்த போது மூலப்பொருட்கள் வீல் லோடர் மீது விழுந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்து இடம்பெற்ற போது அருகில் இருந்த லொரி சாரதிகள் காயமடைந்த நபரை ஹம்மந்தோட்டை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதாகவும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாகவும் வைத்தியசாலை பேச்சாளர் தெரிவித்தார். விபத்து தொடர்பான விசாரணைகளை துறைமுக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ராமேஸ்வரத்திலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் பதினேழு பேரை இலங்கை கடற்படை நேற்று கைது செய்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் பதினேழு பேரை அங்கு வந்து இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. மீனவர்களை காங்கேசன்துறை கடற்படை முகாமில் வைத்து இலங்கை கடற்படையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக மீனவர்கள் அடிக்கடி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவது மீனவர்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தமிழக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.